ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம்பர் நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஸ்ப்ரிங் ரோல் பார்க்க போகிறோம், சமோசா பார்க்க போகிறோம், அதுக்கப்புறம் மட்டன் பக்கோடா பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது உருளைக்கிழங்குல பக்கோடா பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து ரைஸ் பக்கோடான்னு ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ அதான் இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். இதான் ஃப்ரை பண்ணுறோம். ஸோ இது எல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்க்கணும் அப்படின்னாக்கா ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவர் இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். இது எப்படி செய்கிறது, என்னென்ன தேவை அப்படின்னு. அது போக ஷார்ட்ஸ்லேயும் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஸ்ப்ரிங் ரோல் எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன மசாலா ரெடி பண்ணுறதுன்றது ஷார்ட்ஸ்லேயும் வீடியோ இருக்குது. அதே மாதிரி சமோசாவுக்கும் என்னென்ன தேவை அப்படின்றது ஸோ வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத பாருங்கள், நிறையா வீடியோ இருக்குது ஸ்டார்டிங்லேருந்து. அது போக லைவ் வீடியோவும் இருக்கும், நிறையா வீடியோ இருக்கும். ஸோ நீங்கள் அந்த வீடியோவும் போய் பாருங்கள். பார்க்கணுன்றவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு தெரியும் ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும் இது என்னென்ன எப்படி செய்கிறது, ஸ்ப்ரிங் ரோல் எப்படி செய்கிறது, சமோசா எப்படி செய்கிறது, இந்த குப்பா அந்த பக்கோடா எல்லாம் எப்படி செய்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்க்கணுன்னா ஸ்டார்டிங் வீடியோலேருந்து போட்டிருக்கேன், லைவ் வீடியோ போட்டிருக்கேன், பெரிய வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபரை போய் பாருங்கள். நம்ம வந்து இதில் வந்து இப்போ வந்து செஞ்சு வச்சது வந்து ஒன்லி வந்து ஃப்ரை பண்ணுறது மட்டும் நம்ம பார்க்குறோம், எடுக்கிறோம், போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ எடுக்கிறோம். ஸோ நீங்கள் இது மட்டும் தான் இப்போ இதில் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் வந்து இந்த இது வந்து அந்த ஃபுட்டில் வந்து எப்படி நம்ம வந்து செய்கிறோம், அது ரெண்டாவது வந்து இந்த சேனலில் வந்து நம்ம என்னென்ன ஃபுட்டு வெரைட்டி போடுறோம், கொடுக்குறோம், ஸோ அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ ஃப்ரை பண்ணி எடுக்கிறது நம்ம செய்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ ஃப்ரை பண்ணி எடுக்கிறது, ஃபினிஷ் பண்ணுறது, ஸோ லாஸ்ட் வரைக்கும் நம்ம சாப்பிட்றது வரைக்கும் இந்த வீடியோ எல்லாம் போடணும், காமிக்கணும் அப்படின்றதுனால இந்த வீடியோ எடுத்து போடுறோம். நம்ம சேனலில் எல்லா வீடியோவுமே எல்லா எல்லா சாப்பாடும் நம்ம சேனலில் இருக்கணும், எல்லாருக்கும் நம்ம சேனலில் இந்த ஃபுட்லாம் வந்து காமிக்கணும் அப்படின்னு. நிறைய பேர் ஸ்ப்ரிங் ரோல் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்க்காம இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து சமோசான்றது நம்ம ஊரில் ஒரு ஒரே ஐட்டம் தான் இருக்கா, வெஜிடேபிள் உருளைக்கிழங்கு வெங்காய சமோசா இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ அதை தாண்டி நிறைய சமோசா வெரைட்டி இருக்குது. ஸோ அந்த மாதிரி வெரைட்டி தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும் அப்படின்றனால தான் இதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ இப்போ நம்ம எடுத்து முடிச்சிட்டோம், ஃப்ரை பண்ணிட்டோம், ஃப்ரை பண்ணி எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், இதில் வந்து சீஸ் சமோசா இருக்குது, சிக்கன் சமோசா இருக்குது, மட்டன் சமோசா இருக்குது, அப்புறம் பீன்ஸ் தட்டைப்பயிறு சமோசா இருக்குது. ஸோ வந்து வந்து உருண்டையாக இருக்கிறது வந்து உருளைக்கிழங்கு, மட்டன் உருளைக்கிழங்கு பக்கோடா. ஸோ இது வந்து ஸ்ப்ரிங் ரோலு பக்கோடா, இது எல்லாமே வந்து நம்ம வந்து வெரைட்டியாக செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ வீடியோ இதுவரை எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அதேமாதிரி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நிறையா வீடியோ வந்து நல்ல ஃபுட்டு வரும். ஓகே மக்கள் எல்லாருக்கும் பாய், நன்றி.
ஓகே, பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள். அடுத்து என்ன பண்ணலாம் வைக்கலாம் அப்படின்றதையும் வந்து அடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி இருக்குது என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு என்னென்னு கூட சொல்லுங்கள். என்ன பண்ணலாம் வைக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ என்ன அடுத்து இல்லை எப்படி ப பண்ணால் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க, என்ன மாதிரி போட்டாக்க அடுத்து வந்து இருக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள்.